இது ஒரு பிரார்த்தனா ஸ்லோகம். பாட வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார் சுவாமி தேசிகன். ஆண்டாள் அளித்த உற்சாகத்தினால் அவசியம் ஸ்துதி செய்ய வேண்டும் அப்படின்னு விட்டார். அந்த ஸ்துதிக்கான வாக்கை பிரார்த்திக்கிறார் இவ்விடத்துல சுவாமி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நமக்கெல்லாம் நல்ல வாக்கு வரணும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தை ஒருவரையும் துன்புறுத்தக்கூடாது. நாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அது அவர்களுக்கு அதே அபிப்பிராயத்தோட போய் சேரணும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தையானது எல்லாருக்கும் பிடித்ததாய் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடியவர்கள் அவசியம் இந்த ஸ்லோகத்தை சேவிக்கணும். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது.
நல்ல பேச்சுக்கான லட்சணங்கள் என்ன அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் மிகவும் அழகாக காண்பித்து கொடுக்கிறார். அது தனக்கு வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இந்த குணங்களெல்லாம் உடைய ஒரு பேச்சாளி இருந்தார், அவர்தான் ஸ்ரீமத் ராமாயணத்துல இருந்த ஹனுமான். அவர் எப்படி இந்த குணங்களெல்லாம் கொண்டு பேசினார், அது எப்படி இந்த ஸ்லோகத்துக்கு பொருத்தமா அமையறது அப்படிங்கிறத பார்ப்போம். 4 விஷயங்கள் பார்த்தோம் பேச்சை பத்தி. எப்பேற்பட்ட வாக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு 4 விஷயங்களை பார்த்தோம், 4 அட்ஜெக்டிவ்ஸ் பார்த்தோம். அதுல முதல்ல பிரசன்ன மதுராம் அப்படிங்கிறத எடுத்துட்டோம். பிரசன்ன மதுராம்னா என்ன அர்த்தம்? தெளிந்து இனிதாய் உள்ளது அப்படிங்கிறது அதனுடைய டிரான்ஸ்லேஷன். உண்மையில என்ன சொல்ல வரார் அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் பேசினாரானா அது நன்னா தெரிஞ்ச விஷயமா பேசணும், அறகுறையா தெரிஞ்ச விஷயத்த பேசக்கூடாது. முதல் விஷயம், விஷயத்த நன்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வாயை திறக்கணும். அப்படி சொல்லும் பொழுதும் அத புரியும்படியா சொல்லணும். தட்டு தடங்களோட பேசிட்டு இருந்தா, இல்ல தப்பா பேசிவிட்டா, முன்னுக்கு பின் முரணா பேசினா கேட்கிறவாளுக்கு ஒண்ணும் புரியாது. அதனால அந்த விஷயமானது நன்னா இருக்கணும், கேட்கறதுக்கும் மதுரமா இருக்கணும், தப்பில்லாமல் இருக்கணும், நன்னா வாசிச்சுட்டு வந்து பேசணும். ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சா மட்டும்தான் பேசணும், நன்னா தெரிஞ்சா மட்டும்தான் பேசணும். சுவாமி தேசிகன் சொல்றார், துவதீய மணி நூபுர சிஞ்சிதானாம் துல்லியாம் வாச்சம் அப்படிங்கிறார். உன்னுடைய திருவடியிலே இருக்கக்கூடிய நூபுரத்தில், அதாவது கொலுசுல சலங்கையில இருக்கக்கூடிய மணிகள் எப்படி சப்திக்குமோ அதை போல இருக்க வேண்டும் வாக்குகள் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இந்த சலங்கையில இருக்கக்கூடிய சப்தம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தா, பேசும் பொழுது இருக்கக்கூடிய மாடுலேஷனை குறிக்கிறது, அதாவது ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது. பேசுறச்சு எப்படி பேசணும்னு கேட்டா ஒரே மாதிரி பேசிட்டே இருந்தா அது மொனோட்டனஸ் ஆயிடும். இல்ல திடீர்னு கத்தி பேசினா கேட்கறவா பயந்து போயிடுவா, என்ன விஷயம் பேசுறோம் அப்படிங்கறதுல கவனம் இருக்காது. இவர் திடீர்னு கத்துறாரே, திடீர்னு இப்படி சப்தம் அதிகமாறதே அப்படிங்கறதுலதான் புத்தி போகும். அதனால இந்த மாதிரி ஏற்ற தாழ்வெல்லாம் சரியாக இருக்கணும். அது எப்படி இருக்கணும்னா, ஒரு பாதத்தை தூக்கும் பொழுதும் வைக்கும் பொழுதும் எப்பேற்பட்ட சப்தம் ஏற்படும், அது எவ்வளவு ரம்யமா இருக்கும். அந்த சமயத்துல அழகான ஒரு நூப்புறத்தை தரிச்சுட்டு இருந்தா அப்படி பாதத்தை எடுத்து வைக்கும் பொழுது அந்த சப்தங்கள் மேலையும் கீழையுமா அழகா மதுரமா மிதமா கேட்கும் அல்லவா? அந்த மாதிரி பேசணும். பேசுற விதம், அந்த மாடுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல உச்சாரணமும் ரொம்ப முக்கியம். உச்சாரணம் அப்படிங்கிறது சரியா இல்லைன்னா கேட்கறதுக்கு ஸ்ராவியமா இருக்காது. ஒரு கொச்சையா ஒருத்தர் பேசுறார் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு மேல அதுல கேட்கறதுக்கு ரசனை இருக்காது கேட்கிறவர்களுக்கு. அதனால உச்சாரணமும் ரொம்ப முக்கியம். அதே போல பேசக்கூடிய அந்த மிதத்தன்மையும் மிகவும் முக்கியம். இது ரெண்டும் ஹனுமான் கிட்டக்க இருந்தது அப்படின்னு ராமபிரான் கொண்டாடுறார். அவிஸ்தரம் அசந்திக்தம் அவிளம்பிதம் அவ்யதம் உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் வர்த்ததே மத்தியமஸ்வரம். ரொம்ப அழகா சொல்றார். எப்படி பேசினார் இவர்? அவிஸ்தரம் அசந்திக்தம் அவிளம்பிதம் அவ்யதம். அவிஸ்தரம் ரொம்ப பெருசா நீளமா வளவளான்னு பேசல, அதுக்குன்னு ரொம்ப ஷார்ட்கட்டா முடிச்சுடல, விஷயமே புரியாத அளவுக்கு சிறுசாகவும் இல்ல, வளவளான்னு பெருசாகவும் இல்ல. அதே போல அவிளம்பிதம் அவ்யதம், நடுவுல நடுவுல நிறுத்தி நிறுத்தி பேச, இப்ப ரெண்டு சப்தம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாஸ், அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழிச்சு ரெண்டு சப்தம் அப்படின்னு பேசல. அதே சமயத்துல ரொம்ப ஓடி ஓடியும் பேசல. ரொம்ப ஓடி பேசினாலும் புரியாது, என்னமோ கடகடான்னு பேசுறார் அப்படின்னு வாயப்பொளந்துன்னு இருக்கலாமே தவிர விஷயமானது புலப்படாது. விஷயம் புலப்பட வேண்டுமானால் ஒருவித நிதானம் தேவை, ஆனால் ரொம்ப நிதானமாகவும் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் பேசினாரா ஹனுமான்? எப்படி பேசினார்? ரொம்ப பெருசா பேசல, நீளமா பேசல, ரொம்ப சுருக்கமா பேசல, ரொம்ப நிறுத்தியும் பேசல, ரொம்ப ஓடியும் பேசல. உரஸ்தம் கண்டகம் வாக்கியம், மனசுல என்ன நினைச்சாரோ அவருடைய மார்புல என்ன இருந்ததோ அதுதான் கண்டத்துக்கு வந்தது. உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் அப்படிங்கிறார். அந்த கண்டத்துல இருந்தது, தொண்டையில இருந்துதான் வாக்குல வந்தது. இந்த மூணு ஒரு நிலையா இருந்து பேசினாரா? அப்படி பேசினவர் எப்படி பேசினார்னு கேட்டா மத்தியமஸ்வரம், பர்ஃபெக்ட் மாடுலேஷன்ல பேசினார். ரொம்ப கத்தல, ரொம்ப குறைக்கல, எப்படி பேசணுமோ துல்லியமா அப்படி பேசினார் அப்படிங்கிறார். அதுக்கு மேல உச்சாரயதி கல்யாணீம் வாச்சம் ஹிருதய ஹர்ஷிணீம் அப்படிங்கிறார். வாச்சம் அப்படிங்கிற வார்த்தை இந்த ஸ்லோகத்திலயும் வருது, அதே மாதிரி நம்ம தொத்பிரேசா ஸ்லோகத்திலயும் வருது. எப்படி இருந்தது அந்த வாக்கானது? உச்சாரயதி கல்யாணீம், உச்சாரணம் அப்படிங்கிறது சுஸ்பஷ்டமா இருந்தது, மங்களகரமா இருந்தது. ஹிருதய ஹர்ஷிணி மனசுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடியதா இருந்தது. அன்னைக்கு ஹனுமான் பேசினாரே அந்த மாதிரி வாக்கை எனக்கு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது சுவாமி தேசிகனுடைய அபிப்பிராயம்.